கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வாரம் ஒரு சாட்சி நிகழ்ச்சியின் மூலமாக திரும்பவுமாக இந்த வாரத்தில் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். பாருங்க, இந்த உலக வாழ்க்கையில நமக்கு வந்து உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க ஒரு இடம், இந்த மூன்று நமக்கு தேவை இல்லையா? அதான் சொல்லுவாங்க, இந்த மூணுமே நமக்கு வந்து வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. அதுலயும் பாருங்க, வீடை வாங்கணும் இல்ல வீடை கட்டணும் அப்படிங்கிறது ஒரு முடியாத காரியம். தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு, கல்யாணத்தை பண்ணிப்பாரு வீட்டை கட்டிப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. வேதாகமத்துல பாத்தீங்கன்னா, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நாம எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் நம்முடைய கர்த்தாதி கர்த்தருடைய அனுகிரகம் இருந்தால் மாத்திரம்தான் நாம ஒரு வீட்டை கட்டவோ இல்ல ஒரு வீட்டை வாங்கவோ முடியும். இன்றைக்கு பாருங்க, அன்பு சகோதரி மேரி அவர்கள் இந்த வீட்டை எவ்வாறு வாங்கினார்கள் என்பதை குடும்பத்தோடு சாட்சியாக நம்மோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். எங்கே நாம் சாட்சியை கேட்கலாமா? பிரைஸ் லார்ட்மா.
Praise the Lord.
Dominic, praise Lord.
Praise Lord.
Actually மேரியை பற்றி சொல்றதா இருந்தா ஆல்ரெடி அவங்க நிறைய சாட்சி கொடுத்திருக்கிறாங்க. அவருடைய அன்பு கணவர் திரு டாமினிக் சாவியோ, மூத்த மகள் ஐரின், அடுத்த மகள் ரோஸ்லின். இது ஃபேமிலியோட இன்ட்ரோடக்ஷன். இது போக மேரி வந்து ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து ஆசிரியை பணிபுரிகிறாங்க. அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய ஊழியத்தையும் செய்து வருகிறார்கள். சரிம்மா, சொல்லுங்க, நீங்க என்ன சார் சொல்ல போறீங்க?
ஆஹ் இந்த வீடை எப்படி வாங்கணுன்றது தான் இன்னைக்கு இன்னையோட சாட்சி.
சரி.
ஆஹ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே நாங்கள் வந்து வீடை வித்துட்டு புது வீடு வாங்கலான்னு நாங்கள் முயற்சி பண்ணோம்.
ம்.
ஆனால் அந்த நேரத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, கோவிட் வந்ததுனால ஒன்றும் பண்ண முடியல எங்களால். ஸோ ஒரு ரெண்டு வருஷம், ஒரு வருஷம் கிட்டத்தட்ட பிரேக் ஆயிடுச்சு, ஒன்றுமே பண்ணல. அது விற்கணுன்ற முயற்சி நிறுத்திட்டு நாங்கள் வந்து சரி அப்புறமேட்டு பார்த்துக்கலான்னுட்டு ஸ்டார்ட் பண்ணோம். ஆனா அதுக்கப்புறம் விற்க ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா அது கோவிட் இருக்கிறதுனால நாங்க விற்க வேண்டிய விலையில அந்த விலை வரல எங்களுக்கு.
ஓ ஆமா, கோவிட்ல எல்லாமே குறைச்ச விலையில வாங்கியிருப்பாங்க இல்லையா?
ஆமா, நாங்க வந்து இருபத்தி ஏழு லட்சத்துக்கு வீடு விற்கலான்னு முயற்சி பண்ணோம். ஆனா அது ரெண்டு வருஷமா இந்த ப்ராசஸ் போயிட்டே இருந்துச்சு பாருங்க. ரெண்டு வருஷமா எல்லாரும் வந்து வீடு பாக்குறாங்க, ஆனா யாரும் வாங்கல.
ம். <laughs>
அப்புறம் எங்க பக்கத்து வீட்டுல ஒரு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க ஒரு அம்மா இருந்தாங்க.
ம்.
சரி இவங்க வீடு போகல அப்படின்னுட்டு ரொம்ப குறைஞ்சான விலையில கேட்டாங்க அவங்க அந்த வீட்டை.
சரி.
நாங்க வந்து அதை ஒத்துக்கல.
ம்.
அப்புறம் இது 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 தவிர்த்து இன்னும் என்ன ஆச்சுன்னா, இன்னும் எங்க ஒரு சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வந்து வீடு வாங்குறேன்னு வந்து மனைவியும் கணவரும் ரெண்டு பேரும் வந்து எல்லாம் பேசி முடிச்சு டோக்கன் மா டோக்கனும் கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
ஆஹ் நாலு மாதம் ஆயிடுச்சு. டோக்கன் காசு கொடுத்து நாலு மாசம் ஆயிடுச்சு. ஆனா நாங்க வாங்குறோம் வாங்குறோம்னு சொல்றாங்களே ஒழிஞ்சு, ஆனா முன்னாடி வாங்குற ப்ரொசஸ் அவங்க எதுவுமே செய்யல.
பண்ணல. சரி.
அப்ப எங்களுக்கு இவரு என்ன சொல்றாருன்னா, நீங்க அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க அவங்க என்ன சொல்றாங்க. ஏன்னா அதுக்கு நடுவுல நிறைய பேர் வந்து வீடை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க வாங்குறதுக்கு.
சரி.
இப்ப வரவங்களும் வந்து வாங்க வாங்காம போயிட்டு இருக்காங்க, வாங்குறவங்களும் வந்து வாங்கல.
ஆமா, ஏன்னா அவர் டோக்கன் கொடுத்துட்டு போயிட்டாரு, அதனால நம்ம அவரும் வரல, மற்றவங்களும் நம்ம வைக்கவும் முடியாது.
ஆஹ்
அப்படி ஒரு சூழ்நிலை இல்லையா?
ஆமா ஆமா. அப்புறம் நாலு மாதத்துக்கு அப்புறம் அவர் சொல்றாரு எனக்கு வீடு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். <laughs>
எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னப்பா இது, நம்ம இவங்களை நம்பி வந்து வீடை விற்காம நிறுத்தி வச்சிருந்தோம் நாலு மாசம், வந்தவங்க எல்லாம் போயிட்டாங்களே அப்படின்னுட்டு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாச்சு.
ம்.
ஆனாலும் நம்ம ஆண்டவருக்குள்ள எப்பயுமே ரொம்ப நம்பிக்கையா இருக்கிறதுனால அதுக்கெல்லாம் நான் பயப்படல.
ம்.
அப்ப அந்த கோவிட் காலத்துல என்ன ஆச்சுன்னா, விரதம் இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா நானு விரதம் ஏன் இருக்க முடியலன்னா எனக்கு கொஞ்சம் ஆசிடிட்டி ப்ராப்ளம் இருந்ததுனால ஒரு அஞ்சு வருஷம் நான் விரதம் இல்லாம இருந்தேன்.
ம்.
ஆனா இந்த காலகட்டத்துல வந்து விரதம் விரதம் இருந்து நான் மக்களுக்காக ஜெபிக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு ரொம்ப போராடி அந்த ஒரு வாரம் விரதம் இருந்தேன். ஃப்ரைடே அன்னைக்கு விரதம் இருந்துட்டு நல்லா அப்படின்னா தலைவலி வரல எனக்கு. ஏன்னா எப்பயுமே ஒரு ஒரு மணி நேரம் லேட் ஆனா கூட எனக்கு ரொம்ப தலைவலி வந்து ஒரு வாரம் வரைக்கும் அந்த தலைவலி எனக்கு நீடிக்கும். அதனால ரொம்ப பயந்துருவேன் நான்.
ம். சரி.
அதனால பட்டுன்னு சாப்பிடணும். ஆனா ஒரு நாள் முழுக்க விரதம் இருக்கணும்னா அது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ம்.
அதனால ரொம்ப பயந்தேன். ஆனாலும் ஆண்டவர்கிட்ட நான் ஜபிச்சேன், ஆண்டவரே நான் வந்து இந்த மக்களுக்காக ஜபிக்கணும், அதனால நான் விரதம் இருக்க போறேன், எனக்கு தலைவலியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வாரம் ஒரு வாரம் விரதம் இருந்தேன்.
ம்.
ஒண்ணுமே ஆகலை எனக்கு.
ம்.
அது ரொம்ப சந்தோஷமா ஆயிடுச்சு. அதனால என்ன பண்ணிட்டேன், ரெண்டாவது வாரம் வந்து மூணு நாள் விரதத்துக்கு போனேன்.
ம். சரி.
Friday, Saturday, Sunday.
Okay.
Friday வந்து ஃபர்ஸ்ட் நாள் விரதம். அந்த வீடு வந்து வாங்குறவங்க வந்து பார்த்தாங்க.
ஓ!
வந்து பார்த்துட்டு ஆஹ் சரி எல்லாரும் வந்து பாக்குறாங்க, அதே மாதிரிதான் இவங்களும் பாக்குறாங்கன்னுட்டு நான் ஒன்னும் அவ்வளவு சீரியஸா எடுத்துக்கல அதை. அவங்க ஃப்ரைடே வந்து பார்த்தாங்க, சாட்டர்டே வந்து கன்ஃபார்ம் பண்ணி சண்டே டோக்கன் பண்ணி கொடுத்தாங்க.
சரி.
மண்டே டியூஸ்டே டியூஸ்டே அன்னைக்கு எங்க வீடு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகி டியூஸ்டே அன்னைக்கு என் அக்கௌண்ட்ல எல்லா பணமும் இருபத்தி அஞ்சு லட்சத்துக்கு வித்தாச்சு.
வந்துருச்சு. மீன்ஸ் வீட்டை வித்தாச்சு.
ஆமா
சரி, அதுக்கப்புறம் நீங்க வந்து வாடகை வீடு போனீங்களா?
ஆமா, ஒரு ரெண்டு வருஷம் வாடகையில இருந்தோம்.
சரி சரி.
அந்த வாடகையில இருந்த ப்ரோசஸ் என்னன்னா, நாங்க வந்து வெளிநாட்டுக்கு போறதுக்கு முயற்சி பண்ணதுனால சரி நம்ம வெயிட் பண்ணுவோம் கொஞ்ச நாளைக்கு, ஏன்னா அங்க போகணும்னா நம்மளுக்கு காசு வேணுன்றதுனால நாங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணல.
ம் ம்
நாங்க அப்படி போறதா இருந்தா நம்ம வீடு வாங்கி வச்சுட்டு நம்ம புக் பண்ணிட்டு அப்புறம் போகலாம் அப்படின்ற ஒரு இதுல இருந்தோம்.
ம்
ஆனா இந்த வெயிட்டிங்ல ரெண்டு வருஷம் போயிடுச்சு.
கடந்து போச்சு. ம்
அதனால நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், என்ன ஆண்டவரே இப்படி நான் வாடகை வீட்டுல இருக்கிறேனே, எத்தனை நாளைக்கு நான் வாடகை வீட்டுல இருக்கிறது, எனக்கு ஏதாவது ஒரு வழி கொடுங்க ஆண்டவரே, என்னால வாங்க முடியாது, ஆனா எனக்கு நீங்க தான் வாங்கி தரணும் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அஹ் அப்படியே விட்டாச்சு அந்த விஷயத்த.
<laughs>
அப்புறம் டாமினிட்ட சொன்ன பிறகு சரி நம்ம வீடு வாங்கலாம் அப்படின்னுட்டு ப்ரொசஸ் பண்ணப்போ ஒரு பத்து நாள் தான் இருக்கும். ஒரு பத்து நாள் தான் இவரும் வந்து ஆன்லைன்ல அவரும் சர்ச் பண்ணிட்டு இருந்தாரு, நானும் ஆன்லைன்ல சர்ச் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இவரு எங்க பாக்குறாரு, நான் எங்க பாக்குறேன்னு ரெண்டு பேருக்கும் தெரியாது.
தெரியாது. சரி, அவர் ஒரு பக்கமா தேடுறாரு, நீங்க ஒரு பக்கமா தேடுறீங்க.
ஆமா ஆமா.
சரி.
அது என்ன அதிசயம்னா ரெண்டு பேரும் காண்டாக்ட் பண்ணது வந்து ஒரே நபர் தான்.
<laughs> ஆமென்.
ஃபோன் பண்ணி ஏஜென்ட்டுக்கு கேட்டப்போ ரெண்டு பேரும் அவங்களுக்கு அவங்களுக்கும் எனக்கும் ரெண்டு பேரும் சொல்றாங்க இதே பில்டிங் தான், இதே சொசைட்டி தான் அப்படின்னு. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா ஆயிடுச்சு.
<laughs>
அவரை ஃபர்ஸ்ட் வந்தோடனே நாங்க எந்த வீடை பார்த்தோமே அதே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
ஓகே,
சரி அப்படின்னுட்டு நான் ஒன்னும் சொல்லல, ஓகே பிடிச்சிருக்கு.
அப்ப நீங்க பார்த்தது எந்த வீடு தானா?
ஆமா ஆமா, லெவன்த் ஃப்ளோர்ல பார்த்தோம்.
இதைத்தான் பார்த்தீங்க. ஓகே, சரி. லெவன்த் ஃப்ளோர்ல பார்த்தீங்க. ஓகே.
ஓகே, அப்புறம் வந்து சிக்ஸ்டீன் ஃப்ளோர்ல வந்து ஃபிக்ஸ் ஆகி வாங்கிடுச்சு. இதோட அதிசயம் என்னன்னா, நாங்க ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கோவிட் டைம்ல வந்து கேட்டப்போ இதோட ரேட் வந்து இருபத்தி ஒன்பது லட்சம் இருபத்தி எட்டு லட்சம் தான்.
சரி.
ஏன்னா இது ரெண்டு வருஷம் கேப் ஆயிடுச்சு.
ஓகே.
ரெண்டு வருஷம் கேப்ல எங்களுக்கு டபுள் ஆயிடுச்சு விலை.
ஓ <laughs>
ஆமா, நாற்பது லட்சம் ரூபாய் ஆயிடுச்சு. அவ்வளவு தொகை இல்லை எங்கள்கிட்ட. ஆனா நான் ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டேன், ஆண்டவரே எனக்கு தெரியாது, இது நீங்க பண்ற காரியம் நீங்களே பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அத அந்த முயற்சியில நாங்க கீழே இறங்கணும்.
சரி. ம்
அதே மாதிரி கர்த்தர் ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ள இந்த வீடு எங்களுக்கு கிடைச்சிருச்சு.
சரி
ரொம்ப அதிசயமா நடந்துச்சு. இன்னொன்னு என்னன்னா, புது வீட்டுக்கு போறோம்னா எனக்கு வீட்டுல எல்லாமே புதுசா வேணும்னு நினைச்சேன்.
சரி.
அதுலயும் காசு இல்லை என்கிட்ட.
<laughs>
நான் முழுமையா ஆண்டவர் மேலே போட்டுட்டேன். ஆண்டவரே நீங்க எட்டு போறீங்க, என்னால வாங்க முடியாது, நீங்க தான் வாங்கி தரணும். நீங்க நினைக்கலாம் இது வந்து என்னப்பா எல்லாம் உலக பிரமாணப்படி எல்லாமே பேசுற மாதிரி இருக்குதுன்னு அப்படி தோணலாம். ஆனா அப்படி இல்லை. நம்ம ஆண்டவருக்குள்ள எப்போ ரொம்ப முழுமையா அவரை நம்பி நம்ம ஒரு காரியத்தை அவர் கையில ஒப்படைக்கிறோமோ அந்த காரியத்தை அவர் கரெக்டா பண்ணி கொடுக்க முடியும்.
ஆமென்.
ஏன்னா இதெல்லாம் இதெல்லாம் ஆகுமான்னு நாங்க நினைக்கவே இல்லை. ஃபர்னிச்சர் பண்ணணும், வீட்டுல இருக்கிற எல்லா பொருளும் புதுசா வாங்கணுன்றதா சாத்தியமே இல்லை. ஆனா ஆண்டவர் அது எல்லாத்தையும் எங்களுக்கு அழகா பண்ணி கொடுத்தாரு. அது மட்டும் இல்ல, இதோட பெரிய பெரிய அதிசயம் என்னன்னா, நாங்க வந்து வீடு வாங்கணும்னு நினைச்ச உடனே நான் என்ன நினைச்சேன், ஜெபம் வைக்கணும், வீட்டுல ப்ரேயர் வைக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தேன்.
சரி.
ஜெபம் வைக்கணும்னா சாதாரணமா எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு பத்து பேரை வச்சு பண்ணணும்னு நினைக்கல நானு.
அது ரொம்ப பெருசா வந்து நிறைய பேருக்கு வந்து போய் சேரணும் வசனம் அப்படின்னு நினைச்சேன் நான்.
சரி சரி.
அதனால எங்க சர்ச்சுக்குள்ளார இருக்கிற மூணு பாஸ்டர், ஜான் தேவானந்த் வந்து என்னோட அப்பா, பிரின்சிபல் எல்லாமே. ஜான் துரை என்றவர் வந்து எங்க சர்ச்சோட பாஸ்டர், அவர் எனக்கு அண்ணன் மாதிரி. ஜான் நாக்ஸ் என்றவர் எங்களோட மாமா, எங்க ஃபேமிலியில சொந்த மாமா.
மாமா.
அவர் ஆனா சென்னையில வசிக்கிறாரு.
சரி
ஸோ இவங்க மூணு பேரையும் கூப்பிட்டு ஜபம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன். அதே மாதிரி எல்லாரும் ஓகே சொன்னாங்க. ஆனா ரெண்டு பாஸ்டருங்களால வர முடியல. ஆனா ஜான் நாக்ஸ் மாமா வந்து வந்தாங்க. ஏன்னா அவர் அங்க சென்னையில இருந்து வர வைக்கிறதுக்கும் ஆண்டவர் நிறைய தடை வந்துச்சு. ஆனாலும் அவங்களையும் வந்து கரெக்டா டைமுக்கு ஆண்டவர் எடுத்துட்டு வந்தாரு. கீழே வந்து ஒரு நல்லா பெரிய பந்தல், ஒரு நூறு பேர் உட்கார்ற மாதிரி பந்தல் போட்டு மைக் செட் பண்ணி
பரிசுத்த அக்கினியே வாரும், பரலோக அக்கினியே வாரும், ஆமென். பரிசுத்த அக்கினியே வாரும், எழுப்புதலை நாங்கள் கண்டிட இன்றே இறங்கி வாரும். கைகளை தட்டி எழுப்புதலை நாங்கள் கண்டிட.
அதோட ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணேன் ஹிந்தில. ஆண்டவர் ரொம்ப அழகா அன்னையோட ஜெபத்தை ஆசீர்வதிச்சு. அதோட பெரிய சந்தோஷம் என்னன்னா, எல்லாரும் வந்து வார்த்தையை கேட்டு ஆண்டவரோட நாமத்தை கேட்டு அங்க வந்து எல்லாரும் இருந்தாங்க எங்க ஃபேமிலியில இருக்கவங்க. ஏன்னா எல்லாரும் எங்க ஃபேமிலியில கேத்தலிக்ஸ், ரோமன் கேத்தலிக்ஸ், அவங்களாம் ரொம்ப சில டைம்ல விரோதமா கூட வருவாங்க. ஆனாலும் கடவுள் அந்த மாதிரி எதுவுமே ஆகாம அன்னைக்கு நல்ல மாதிரியா ஜெபம் முடிச்சு ஒரு நூத்தி ஐம்பது பேர் வர மாதிரி ஆண்டவர் அந்த ஜெப கூட்டத்தை ஆசீர்வதிச்சாரு. அதுக்காக ஆண்டவருக்கு நான் ரொம்ப நன்றி செலுத்துறேன். அவர் எப்பொழுதும் எங்களோட இருந்து வழி நடத்துவாரு, அது நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு. நீங்களும் அதே மாதிரி நம்பி இருங்க, ஆண்டவர் எப்போ உங்களை கைவிட மாட்டாரு.
சரி. டொமினிக் ஏதாவது சொல்றீங்களா?
எது மேரி சொன்னால் அது உண்மைதான் அதெல்லாம்.
சரி
பட் ரொம்ப இதில் நிறைய டென்ஷன் வந்தது இதில்.
சரி
பட் மேரி ப்ரேயரால் நல்ல மாதிரி இது மாதிரி வீடு நம்ம நல்ல மாதிரி அமைஞ்சது வேறு.
சரி.
அதுக்காக கோடி கோடி நன்றி கடவுள்.
கடவுளுக்கு நன்றி. ஐரின் என்ன சொல்ற? சரி, இந்த வீடு வந்து உங்களுக்கு அம்மா முதல்ல சொல்லியிருந்தாங்களா?
இல்ல.
ஆ, என்ன சர்ப்ரைஸ்?
சர்ப்ரைஸ். சர்ப்ரைஸ்.
அம்மா பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க அப்ப இல்லையா?
ஆமா.
சரிம்மா. அப்ப கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது, அப்படிதானே? சரி பாருங்க, இன்றைக்கு இந்த குடும்பமே ஆண்டவருக்குள் மகிழ்ச்சியாக காணப்படுகிறது. ஏன் தெரியுமா? இந்த வசனத்தை நீங்க கவனிங்க. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு மூன்று. கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம்.
Psalms one twenty-six verse three. The Lord has done great things for us, whereof we are glad.
பாத்தீங்களா? வசனம் அழகா சொல்லுது பாருங்க. கர்த்தர் இந்த பிள்ளைகளுக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார், மகிழ்ந்திருக்கிறார்கள். எப்படி தெரியுமா? நூத்தி இருபத்தி எட்டுல முதலாவது வசனம் மேரி வாசிங்க. One twenty eight one.
Psalms one twenty-eight verse one. Blessed is everyone who fears the Lord, who walks in his ways.
அவ்வளவுதான். அதாவது கர்த்தருக்கு பயப்படணும், அவருடைய வழிகளில் நடக்கணும், அவர்களுக்குத்தான் இந்த பாக்கியம் உண்டு. பாருங்க, நாமும் வசனத்தை வாசிப்போம், தியானிப்போம், அதன்படி நடப்போம், ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். இன்றைக்கு சாட்சி கொடுத்த அன்பு குடும்பத்தையும் சாட்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் யாவரையும் சகோதரியுடைய ஊழியத்தையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். திரும்பவுமாக அடுத்த வாரத்தில் இன்னொரு புதிய சாட்சியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமென்.